வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல நம்ம நேத்தே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த வாட்டர் மெலான் வந்து பெருசாக கேஸ் வாங்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சபரி, விக்கல்ஸ் விக்ரம், எஃப்ஜே மூணு பேருமே கூட்டு போயிட்டு வார்ன் பண்ணாங்க. இங்கே வந்து பெண்கள் தனியாக கூப்பிட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நாலு பொண்ணுங்க சேர்ந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை வச்சாங்கன்னா உன் கரியர் காலி, உன் லைஃப் காலி, இதுவரை நீ சம்பாரிச்சு வச்ச பேர் காலி, மொத்தமும் நீ காலி அப்படின்னு சொன்னாங்க. பண்ணாதீங்க, மூத்தம் கொடுக்காதீங்க, தொடாதீங்க அப்படின்லாம் சொன்னாங்க, வார்ன் பண்ணாங்க. நான் வந்து விளையாட்டுக்கு தான் சொன்னார், இது விளையாட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக வார்ன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் புரிஞ்சிருக்கும், மாற்றிப்பாரு அப்படின்னு பார்த்தா திரும்பவும் அதையே பண்ணியிருக்கிறாரு. இந்த முறை எக்ஸ்ட்ராவா ரியாக்ஷன் வந்திருக்கு. பார்வதி கிட்ட வந்து லிவிங் ஏரியா ஏரியாவில் எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. அப்போ அவங்க ஒரு கண்ணடிச்சு ஃப்ளையிங் கிஸ்லாம் கொடுக்க அவங்க அண்ணன் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு காலை தூக்கி செருப்பை காட்டுறாங்க. இப்போ அதுதான் சோசியல் மீடியாவில் பெருசாக விவாதிக்கப்படுது. பாரு செஞ்சது கரெக்டு தானே, நிறைய முறை சொல்லிட்டாங்க, திரும்பவும் இதையே பண்ணிட்டு இருந்தா அப்போ தலைவன் பெருசாக ரெட் கார்டு மேட்டரில் மாட்ட போறாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பாருகிட்டே இவர் பண்ண அண்ணன் தங்கச்சி அப்படின்னு தான் சுத்திட்டு இருந்தாங்க இந்த காம்போ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பாரு நான் பேசாமல் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அப்போ வந்து கம்ருதனும் பக்கத்தில் இருந்தார். அவர் வந்து சொன்ன அப்படி நேற்று வரை தங்கச்சி என்ன, இப்போ வந்துட்டு என்ன இப்படி பேசுற அப்படின்னதும் பார்வதியும் சொன்னாங்க, வினோத் அன்னைக்கு வந்து பேரா ஆகலாம் பேசாம அப்படின்னு சொன்னா அது வந்து தப்பு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஏன் அது மாதிரி பேசுற, ஏன் மாத்தி மாத்தி பேசுற, ஏன் பச்சோந்தியா மாறிட்டு இருக்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இன்னொரு இடத்துல பார்த்தோம், பார்வதியை ஸ்வாப்பிங்ல இங்கிருந்து லக்ஸரி டீம்ல இருந்து பிக் பாஸ் டீமுக்கு அனுப்புறாங்க. அப்ப அவங்க கிளம்புறேன்னு சொல்லும் போது அப்பயும் திவாகர் வந்து பாரு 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 அப்படின்னு சொல்லிட்டு தொட போறாரு. கிட்ட தொடாத, if you touch me I will ditch you அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க கிளம்புனாங்க. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இதே கம்ருதன் பாரு அவங்க ஒரு காம்போவா ஜாயின் பண்ணியிருக்கிறாங்கல்ல, அவர் சீரியஸாக போய் கேட்க அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் அதை பற்றி நம்ம பேசிட்டோம். ஸோ அவங்க வந்து நீ அங்கே ஒரு வாரமாக சுற்றிட்டு அவ கூட இங்கே வந்துட்டு அங்கே ஆட்டிக்கிட்டு இருந்துட்டு ஒரு வாரமாக இங்கே வந்துட்டு திடீர்னு யூட்டன் போட்டு வருவேன், நான் உடனே கதவை திறந்து வாங்க உள்ளே உட்காருங்கன்னு சொல்லணுமா, போக போக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் ரிப்ளையாக கொடுத்துருந்தாங்க கம்ருதனுக்கு. இப்போ கம்ருதன் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ப்ரைஸ் பண்ணிக்கிறதெல்லாம் பார்த்தோம். ஸோ ட்ராக் அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இவர் குறுக்க போயிட்டு யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பேசாமல் நான் பார்வதி உன்னையே கல்யாணம் பண்ணிக்கலாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்பயும் சொல்லுவார்ல வாட்டர் மெலான் அந்த நடிப்பு அரக்கன் அப்படின்னு, இந்த மாதிரி கையை முன்னாடி எடுத்துட்டு போனா அவங்க ஏய் என்ன கையை முன்னாடிலாம் எடுத்துட்டு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அங்க கம்ருதன் இருக்கார்ல, அவர் வந்து நேற்று வரை அரோரான்னு சொல்லி சுத்திட்டு இருந்த இப்போ வந்து பார்வதி பாரு அப்படின்னு சொல்லிட்டு வர்ற அப்படின்றாரு. இதை சொல்லும் போது நமக்கு இன்னும் சிரிப்பா இருக்கு. டேய் அவன் மட்டுமாடா, ஐ மீன் திவாகர் மட்டுமாடா அதை பண்ணிட்டு இருக்காரு, நீயும் அதானே பண்ணிட்டு இருக்க. நேற்று வரையும் அரோரா அரோரான்னு சொல்லிட்டு போன அப்படி அவங்க ஆதிரையை வந்து ஒரு சம்பவம் பண்ணி விட்டாங்க. இவன் எல்லார்கிட்டையும் இப்படிதான் சொல்லி சுத்திட்டு இருப்பான், கல்யாணம் பண்ணிக்கலான்னு நம்பாது அப்படின்னு. அதை வந்து அரோரா இவர்கிட்ட சொல்ல, இவர் அங்க பஞ்சாயத்து பண்ண, அதுக்கப்புறம் அரோரா இவர் கமருதீன் அந்த பாண்டு உடஞ்சு போச்சு. அப்புறம் அரோரா பத்தியே இவர் துஷார் கிட்ட தப்பா சொல்ல, துஷார் போயிட்டு அரோரா கிட்ட சொல்ல, அவங்க உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. நேற்று வரை ஸ்வீட்டு பெஸ்ட் ஃப்ரெண்டு கியூட்டு அப்படின்னா இன்னைக்கு வந்து பேசலன்னதும் என்னை பத்தியே தப்பா பேசுறான் அப்படின்லாம் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இது இப்படி போயிட்டு இருந்தா இவர் பார்வதி கிட்ட வந்து இனிமே நம்ம ஒன்னா டிராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசினாரு. நீயும் நேத்து வரை அரோரா அரோரான்னு சுத்திட்டு இப்பதானே பாருன்னு வந்திருக்கிற அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அதுவாது மியூச்சுவலா அவங்க ஒரு முடிவெடுக்கிறாங்க, பேசுறாங்க, அது வேற. ஆனா திவாகர் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படி, இது மோசமான விஷயம் இல்ல, ஹெவியா வார்னிங் வந்ததுக்கு அப்புறமும் இதை பண்ணலாமா, அது தப்பு இல்லை. ஸோ திரும்பவும் சொல்றாரு, யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பேசாம நான் பாரு உன்னையே அப்படின்னு சொல்ல, என்ன விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடுறாங்க. இது எப்படின்னா இங்கே மட்டுமே இல்லை, கட் பண்ணா இங்கே தீபாவளிக்கு ரெடி ஆகிட்டு இருக்காருல, என்னெல்லாம் தேய்ச்சி குளிச்சுட்டு அப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்க இன்னொருத்தங்கிறாங்க, அவங்கள எந்த கேட்டகரியில் வைக்கிறதுன்னு தெரில. நம்ம பலூன் அக்கா, அந்த அக்கா என்ன பண்ணுது, வினோத் கையை பிடிச்சிட்டு பாட்டு பாட்டே வராங்க. இவர் கிட்ட நெருங்கினதும் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வாங்க அப்பதான் தொடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இவர் கானா வினோத் சொல்றாரு, சரி தீபாவளி போனஸா வந்து கையாது தொட்டுருமா, கையாது பிடிச்சிருமா அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க அவங்க கிட்ட வந்துட்டு பிளேயிங் கிஸ் கொடுக்குற மாதிரி அவங்க ஒன்று பண்ண, அங்கே இவர் ஃபீல் பண்ணி ஒன்று பண்ணுவார்ல ஊன்னு அந்த மாதிரி ஒன்று பண்ண, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அண்ணா இந்த மாதிரி யாராவது பண்ணால் அப்படியே சைலண்ட்டாக இருங்க, நீங்கள் ரியாக்ஷன்லாம் கொடுக்காதீங்க, அந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் கொடுத்து அவங்க கொடுத்து வேற காட்டுறாங்க, இந்த ரியாக்ஷன்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவங்க ஸ்பேஸ் கொடுக்குறாங்க, அவங்க சில விஷயம் பண்ணுறாங்க. அரோரா அங்கே இப்படி பண்ணாருன்னா அது காமெடின்னு சொல்லிட்டு போயிடலாம். பட் பார்வதி அந்த மாதிரிலாம் இவர்கிட்ட பண்ணல, அப்போ இங்கே பண்ணலாமா? ஏற்கனவே வியனாவா, சுபிக்ஷா, ரம்யா இந்த மூணு பேரில் யாருன்னு தெரியல, அவங்க இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி பார்வும் முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியே வந்தது இந்த விஷயம்தான், இந்த மாதிரி அவர் தொடுறாரு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணனை பற்றி ஒரு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க, தப்பா தொட்டாருன்னா மூஞ்சிக்கு நேரம் அடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்டே சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பா கம்ப்ளைண்ட் அப்பவே ரைஸ் ஆயிடுச்சு. கெமி விளையாட்டில் விளையா ஐ மீன் அந்த டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வேற மாதிரி அதை திருப்புனாங்க. அப்போ வந்து திவாகர் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொன்னோம். ரெண்டாவது மூணாவது பார்த்தீங்கன்னா இப்போ அரோரா கூட இப்படி பண்ணுறது, இந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கூந்தல் உடலை வந்து மோப்பம் பிடிச்சி திரியுறது, அப்புறம் இந்த மாதிரி கிஸ்ஸு, அதுக்கப்புறம் இப்போ பார்வதி கிட்ட போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக போயிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க சொல்கிறது கரெக்டு தானே. சபரி சொன்னது, தனித்தனியாக பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுருக்காங்க, நாலு பேர் சேர்ந்து கம்ப்ளைண்ட்டை வச்சா உன் லைஃப் காலி, உன் கரியர் காலி, உன் பேர் காலி அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, அது கரெக்டு தானே. இது வைப்பாங்க போல இருக்கு. ஏன்னா இப்போ செருப்பை காட்டுற அளவுக்கு எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறார்.
இதுக்கு மேலே என்ன பண்ணணும், இதுக்கு மேலே எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நாளைக்கு அவங்க சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணியாச்சு, திரும்பவும் அவர் பண்ணா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி கமல் சார் இந்த சீசன்ல இருந்திருக்கணும், இந்த சீசன்ல தான் உரிமை குரல் அப்படிங்கிறத கொடுத்துருக்கணும். அப்ப இந்த மாதிரி தூக்கி இவரை வெளியே அனுப்பியிருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் இவர் அந்த திசையில தான் போற மாதிரி தெரியுது. ரொம்ப ஸ்ட்ராங்கா, ரொம்ப தப்பா இருக்கு. செருப்பால அடிச்ச மாதிரி இல்லை, அடிச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இனியும் இவர் திருந்துவார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா நிறைய சம்பவங்கள் இருக்கு. இப்போ நான் சாம்பிள் தான் சொன்னேன், தொடர்ந்து அதை கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு. அரோரா பண்ணா அது வேற, பசங்க கம்ப்ளைண்ட் வைக்க மாட்டாங்க. நீங்க பண்ணா அது தப்பு. அதுவும் பிக் பாஸ் ஹிஸ்டரியில இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, பெரிய விஷயம். அது புரியாம இவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. மாட்ட போறாரு, சிக்கிட்டாரு. இந்த மாலையெல்லாம் போட்டு ஆடு வந்து தலையாட்டிடுச்சுன்னா, பர்மிஷன் கொடுத்துருச்சுன்னா வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் சொல்லிட்டு இருந்தார்ல, இவருக்கு மாலையை போட்டு. அதுதான் ஞாபகம் வருது. இப்போ மாலையை போட்டாங்க, இன்னும் தலையாட்டணும். தலையாட்டினாங்கன்னா முடிஞ்சது இவருடைய ஸ்டோரி பிக் பாஸ் சீசன் நைன்ல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.